பசிக்க பசிக்க சாப்பிடணும், தெளிய தெளிய குடிக்கணும், விடிய விடிய ஆடணும், சாகிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். எங்க அப்பா பெரியவருக்கு சொல்லி பாடபடி.
குருட்டுக்களின் சீமானடி, பொய் புரட்டுக்களின் சீமானடி, கள்ளக்கூடிகாரன் திரள் நீதி சீமானடி.
அவன் பாடினதுனால மழை வந்துச்சா இல்ல மழை வரும்போது அவன் பாடினானான்னு எனக்கு தெரியாது. அவன் வந்த நேரம் நம்ம ஊருக்கு நல்லது நடந்திருக்கு. அவனோட குரல் என் காதை தொடல, என் மனசை தொட்டுடுச்சு.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் திருச்சியினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர் SP Varunkumar அவர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய பிரச்சனை தான்.
அமாவாசை. இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு வாங்க போலாம்.
இது தொடங்கினது தம்பி அவர் தான். அவர் இப்ப வருண் அவர்கள் தான். நான் போய் இதுல முற்றுப்புள்ளி வைக்கல, எனக்கு நிறைய வேலை.
நீங்க எங்க போறீங்க? ஆணி புடுங்க. ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
அலைபேசியை எடுத்து அந்த அலைபேசிக்குள்ள இருக்கிற குரல்களை எல்லாம் எடுத்து அதுல எப்பப்போ நாங்க பேசியிருப்போம். கட்சிக்குள்ள எங்களுக்கு ஆயிரம் இருக்கும், அதை எடுத்து வெளியிடணுங்கிறது ஒரு
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்கார்றதுலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இடம் இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
அதிகாரிகள் வேலை இல்லை. அதை முழு பேச்சையும் நீங்க போட்டீங்கன்னா நாங்க நிறைய பேசியிருப்போம். உங்களை திட்டிருக்கோம்னா அதுக்கு முன்னாடி பாராட்டியிருப்போம், இல்லை முடிக்கும் போது பாராட்டு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
நீங்க நேத்து நீங்க வந்து பேசுறீங்க, நான் திரள் நிதி திரட்சி பிச்சை எடுக்கிறது வந்தது இல்லைன்னு. இந்த திரள் நிதி திரட்சியா நான் வாங்குறேன்னா இந்த காசு இல்லை மக்களுக்கு உழைக்க, நான் மக்கள்கிட்ட வாங்குறேன்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
உங்களை மாதிரி நேர்காணல் கண்டு கட்சிக்கு எவ்வளவு கொடுப்பீங்க, தொகுதிக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்கன்னு நான் கேட்கறது இல்லை. உங்களுக்கு தெரியும், திருட்டு தொடர் வண்டி திருட்டு ரயில் ஏறி வந்துட்டு இவ்வளவு பெரிய கோடி இத்தனை லட்சம் கோடிகளுக்கு அதிபதி ஆகிக்கிட்டு நீங்க திரள் நிதியை பத்தி பேசக்கூடாது.
நான் கேட்ட கேள்விக்கு நீ பதிலே சொல்லியே.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
அது கிரௌடு ஃபண்டுன்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க, நாங்க அதை திரள் நிதின்னு தூய தமிழ்ல நான் சொல்றேன்.
ஓ, தூய தமிழ்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு இல்ல, நான் கேட்கிறேன். என் மேல நம்பிக்கை இருக்கிற மக்கள் கொடுக்குறாங்க. அதுல உங்களுக்கு அதுல என்ன உங்களுக்கு கேலி?
அதெல்லாம் எங்க இருந்தாலும் தூண்டிய போட்டு தூக்கிடுவோம்ல. தொழில் ரகசியத்தை எல்லாம் கேட்காதப்பா.
தொழில் ரகசியம் உன்னெல்லாம் இப்படியே விட்டா சரிப்படாது.
பிச்சை எடுத்து வந்த பதவியில நான் உங்க வீட்டு வாசல்ல என்ன முட்டி களை போட்டு கையேந்தி நின்னா இது தர்மம் பண்ணுங்க பிச்சை போடுங்க, அதனால இல்ல. முகநூல்ல உட்காந்துக்கிட்டு பதிவு போட்டுக்கிட்டு திட்டிக்கிட்டு அதை ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கிட்டு இருக்கிறது அது வேலை இல்லை.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. இன்னைக்கு ஒரு முடிவோட தான் நான் இங்க கிளம்புவேன்.
அது அவர் தான் முட்டு வச்சுக்கணும். இல்ல எனக்கு இது ஒண்ணும் இல்லை. நாங்க வந்து அவரை பற்றி எழுதுவோம், அவங்க குடும்பத்தை பற்றி எழுதுறதுக்கோ கட்சி ஆரம்பிக்கல.
ஓட்டு வரும் காசு வரும்ல.
ஓட்டு வரும் காசு வரும்னா செருப்புல என்ன வேற எதுல வேணாலும் அடிக்க சொல்லு. வா மேடைக்கு.
மொத்தம் வேற என்ன சொல்றது, என் வாயில இன்னும் நல்லா வந்துடும்.
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இவர் வருவாரு, இவர் ஏத்து நம்ம பேசணும்னு கட்சி வச்சிருக்கோம். நாங்க எல்லா இந்த நாட்டு மக்களுக்கு அப்படி பார்த்தா எண்ணற்ற காவலர்களுக்கும் சேர்த்து நாங்க தான் பேசுறோம்.
பாத்தீங்களா ஐயா, எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க.
அப்ப அது காவலர்களை பற்றி அதிகம் சிந்திச்சு பேசுறது நாங்க தான். அது அவருக்கும் சேர்த்து தான்.
நான் நாசமா போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா.
அவர் தேவையில்லாம அவங்க புரோக்களை மகிழ்ச்சி அடைகிறதுக்கு நம்மளோட மோதுறாரு. அதுல எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு ஒண்ணும் இல்லை. அத
பாத்துக்கிட்டு இருந்த எங்கனாலேயே தாங்க முடியல, நீங்க எப்படின்னே தாங்குனீங்க?
எல்லாம் பழகிருச்சுடா. இத வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பன்ல.
பொதுவாக குடும்ப உறவுகளுக்கு நீங்க ரொம்ப மதிப்பு தெரியும், பொதுவாக தாய்மார்களுக்கு. ஆனா அந்த டயலாக்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆபாசமா இருக்கத்தக்கதா இருக்கு.
எந்த டாடிக்கு தாண்டா கோபம் வராது? சொறி புடிச்ச பயல எல்லாம் தலைவே, புண்ணு வந்தவளை எல்லாம் தலைவின்ற தலைவின்ற தலைவின்ற.
அவர்கிட்ட சொல்லுங்க, என்னைய பற்றி 13 ஆண்டுகளா 14-15 ஆண்டுகளா இந்த கட்சிகள், குறிப்பா திராவிட கட்சிகள் எழுதியிருக்கிறத வேணா அனுப்பி வைக்கிறேன், கொஞ்சம் படிக்க சொல்லுங்க.
நீ ஒரு மானங்கட்ட ஈத்தர போட்டா என்ன போலன்னா என்ன, நான் மானம் உள்ளவன்டா.
தன்மானம் உங்களுக்கு மட்டும் இருக்கு, எங்களுக்கு ஈனமானம் இருக்கா? எங்களுக்கு ஈனமானம் இருக்கு.
இங்க பாருங்க, இது என் மான பிரச்சனை, வெயிட் கொடுத்து பேசுங்க.
காலையில கட்ட கேட்டுக்கு கரமோட்ட வேஸ்ட் வேறையா, திரும்பி பாக்குறது ஓடி போயிரு, இல்ல மண்ணை உடைச்சு போடுவேன்.
அதை எழுதுறது என் கட்சிக்காரங்க யாரு எப்படி சொல்றீங்க நீங்க? எங்க கட்சிக்காரங்க எழுதணும், கூட்டிட்டு வந்து அடிக்கிறீங்க, சிறையில போடுறீங்க, கண்ணை கட்டிக்கிட்டே அடிக்கிறீங்க.
எனக்கு தான் கொடுக்கணும். உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
போட்டு விடணுமா?
அதெல்லாம் நீங்க செய்றீங்க. அப்ப இது என் கட்சிக்காரங்க எப்படி உறுதிப்படுத்துறீங்க? என் கட்சிக்காரங்க நீங்க கைது பண்ணி கொண்டு வாங்க, என் கட்சிக்காரன் தான் நீக்கிறேன், நடவடிக்கை எடுக்கிறேன். அப்படி இல்லையே, நீங்க யார் வேணாலும் எழுதலாம், எழுதிட்டு என் கட்சிக்காரர் போல காட்டலாம்.
ஆட்டோ கூடாது. உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
இப்போ உங்களுக்கு எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்க அதை தினம் எழுதி எழுதி அதை உங்களுக்கு உங்க பேர் வர்றதுல உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குது, அதனால நீங்க அதை புதுப்பிச்சுக்கிட்டே போறீங்க.
இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
அதை யாரு வேணாலும் எழுதலாம். நீங்க யாருக்கு வேலை செய்யறீங்களோ அந்த திமுகவே எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. எழுதிட்டு அந்த பிரச்சனையை பெருசு பண்ணி பாருங்க, பெண்ணை இப்படி பேசுறாரு சீமான் அப்படின்னு, அதானே நீங்க விரும்புறீங்க.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்கார்றதுலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இடம் இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
நீங்க பாருங்க, ஒரு பெண் வந்து என் மேல ஒரு கம்ப்ளைண்ட், அது ஏன் அதிமுக ஆட்சியில அவங்க பேசுறது இல்ல, திமுக ஆட்சியில தான் வந்து பேசுவாங்க.
அண்ணே இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுரும்ண்ணே. இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிற கூடாது.
எது ஒரு பொம்பளைய ஒரு நாள் தொட்டுட்டு நீ விட்டுருவ, அதை நான் பெருந்தன்மையா கண்டு கூடாது.
இது வரைக்கும் நாங்க அப்படி இல்லை. பெண்களை பெருசா மதிக்கிறவன், அது எங்க மரபே அப்படி, தமிழரின மரபு எங்கள் தலைவர்கள் கற்பிச்சதும்.
அவனு கெட்டவன் இல்லடி, உன் கவுண்டர் வரல அப்புறம் அப்படின்னா கேடு கெட்டவன், கேடு கெட்டவன், கேடு கெட்டவன், கேடு கெட்டவன், கேடு கெட்டவன்.
ஏண்டா சீமான் அல்காட் நாய, எடக்கடா திரும்பி மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்துட்டு பேசிட்டு இருக்கிற?
யாராவது அப்படி எழுதுனாங்கன்னா உடனடியா நான் நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
வேண்டாம்ப்பா, அமைதியா இருக்க சொல்லுப்பா. எதுமானாப்பா அமைதியா இருக்க சொல்லியிருக்காரு.
அமைதியா இருக்க சொல்லுன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்ப என் வாழ்க்கைக்கான முடிவு அது கேள்விக்குறியில இருக்குல்ல.
ஒரு நிமிஷம் கொஞ்சம், நான் என்ன பண்றேன், நான் விட போறேன். நான் கொஞ்ச நாள் அமைதியா இருன்னு சொல்றேன்.
இருடா, ரொம்ப ரொம்ப வருஷமாவே அமைதியா இருந்துட்டேன். ரொம்ப வருஷமா. இந்த பாரு, இது ஆற போட்டு பண்ற வேலையே கிடையாது. இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு.
நடவடிக்கை எடுத்திருக்கோம். நீங்க 100 தடவை எழுதும் போது ஆத்திரத்துல யாரோ ஒன்று எழுதுனா கூட கட்சியை விட்டு நீக்கியிருக்கேன். அதான் நாங்க கேட்டு பாருங்க தெரியும்.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஆனா அதுல வந்து யாராவது ஒரு தவறான முகவரியில ஃபேக் ஐடியில வந்து
Don't touch me.
English bus ஸ்டாண்ட்ல பஞ்சு முட்டாய் வித்து தெரிஞ்ச நாய் இங்கிலீஷ் பேசுற இங்கிலீஷ்.
நான் எழுதணும்னு நினைச்சா நீங்க படிச்சு முடிக்க முடியாது.
இப்படியே போனீங்கன்னா வழிகாட்டுற பொருள சாக்கு பிசுற நிறைய எழுதி வச்சிருப்பேன்.
நன்றி. வருக்க வருக்கவா?
அது வருக வருகடா.
அவ்வளவு எழுதுவாங்க. நான் உலகம் பூரா இருந்து எழுதிட்டு நீங்க இதான் படிச்சுட்டு இருக்கணும்.
கோப்பையை தொடாதீர்கள்,
குப்பைகளை கொட்டாதீங்கன்றது இப்படி எழுதி வச்சிருக்கானே, இங்க எதை எழுதியிருக்காண்டா. ஐயோ,
குடி நட்டுக்கு உட்டுக்கு கெடு. என்னண்ணே இது?
இது எழுத நம்ம எங்க தமிழ் படிச்சான்னு தெரியலடா.
என்னை விமர்சிக்கிறவங்களுக்கு நான் வந்து பதில் சொல்றது இல்லை. என்னை விமர்சிக்கிறது உன் வேலை, உனக்கும் சேர்த்து உழைக்கிறது என் வேலை.
உன் குடிமி கருக காலு காலு கத்திக்கிட்டே இருக்கியே.
நான் வெளியேறிட்டேன்றாரு, அப்புறம் ஏன் என்னை பிச்சைக்காரன் பிச்சை எடுத்து வந்த பதவி ஏன் பண்ணும்?
டேய் டேய், பச்சை தண்ணியை குடிச்சுட்டு பல்லு ஊத்துற வேலையெல்லாம் விடுங்கடா.
அதை அவ குடும்பத்தை பத்தி எழுதுனது என் கட்சிக்காரன்னு எப்படி சொல்றீங்க?
இல்ல, அவர் சொல்ற குற்றச்சாட்டு
எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க? எப்படி உறுதியா சொல்றீங்க? நான் சொல்றேன் இல்லைன்னு. நான் சொல்லல, நான் சொல்றேன் இல்லைன்னு.
இந்த தேங்காய் முத்துனா மாதிரி இங்க ஒரு பைத்தியம் முத்தி போயிருக்குது. அதை நீங்க வந்து கையோடு கூட்டு போயிருங்க. நீங்க யார் சார் பேசுறது? அதே முத்தின பைத்தியம் தான்.
புதுசா ஜெயிலுக்கு போக போறதோ, புதுசா இது பண்றதோ, வழக்கை எதிர்கொள்றதோ, நீதிமன்றத்துக்கு போய் நிக்கிறதோ, உங்களுக்கு தெரியும் திருச்சியில எனக்கு இல்லாத வழக்கு கிடையாது. நீங்க என்ன புதுசா போட்டுற போறீங்க?
நீ எதிர்பார்த்தது நடக்காது மகனே, ஜனங்க எதிர்பார்த்தது இப்ப நடக்க போகுது. ஹலோ, இன்னைக்கு போஸ்ட் ஆபீஸ் லீவுங்க. டேய் உள்ள போ.
அப்ப தந்தி
அது உன் சொந்தக்காரங்க நான் கொடுத்துறேன், உள்ள போ. போ.
ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் வேலை பாரு, என் காசுல தான் சம்பளம் வாங்குற, நீ ஒழுங்கா வேலை பார்க்கணும்.
நீ பண்ற அட்டூழியத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வராமலா போயிருவான், வருவான்.
ஆமா, நாய் தந்த டாக்ஸ்ல தான் உங்களுக்கு சம்பளமே.
நீ கூலிக்கு வேலை செய்யற, சம்பளம் வாங்குற, எனக்கு என்ன இருக்கு? இத்தனை கேள்வி கேட்கிற ஊடகவியலாளர் நீங்கெல்லாம் கொள்கை கூலி வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க. நாங்க கொள்கைக்கு போராடுறவங்க. எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது எங்களுக்கு.
ஆமா, எதுவும் கிடையாது, தர்மம் மட்டும்தான்.
நீங்க எல்லாம் ஒரு நிறுவனத்துல வேலை செய்றீங்க, இந்த நிறுவனம் இல்ல அது சரியில்லைன்னா வேற நிறுவனத்துக்கு போகும். நாங்க எங்க போறது?
வேலைக்கு போ நாய, வேலைக்கு போ நாய.
நீங்க முருகனுக்கு மாநாடு, நான் இல்லைன்னா உங்க எல்லாரும் மனசாட்சி சொல்லுங்க, நான் இல்ல நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த மாநாடு? சொல்லுங்கய்யா.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசுன்னு நினைச்சா நான் லூசுடா, லூசுடா, லூசுடா.
10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
கொண்டு போயிருக்காங்க சார். குறள் நீங்க சொல்லுங்க, 10 குறள். நான் சொல்றேன்.
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி கேட்கறீங்களா ஐயா? அகராதி பிடிச்ச பயவுலாம் வந்து நிக்கிறாங்களே.
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
நான் சொல்ல நீங்க என்ன பண்ணுவீங்க?
நீங்க யாரு? எந்த இதழ், எந்த ஊடகம்?
எழுத்து ஊடகம்.
அதே என்ன, எந்த எழுத்து?
ஆஹா, இவனா?
எந்த பள்ளிக்கூடத்துல நீங்க தமிழ் படிப்பு அந்த பாடத்தை காட்டுங்களேன், கொஞ்சம் காட்டுங்க எனக்கு பாடத்தை.
செய்யுள் பகுதியில எல்லாமே இருக்கு, எல்லா புத்தகத்திலும்
செய்யுள் பகுதியில எத்தனை குறள் படிக்கிறீங்க?
10 குறள்னாலும் ஒவ்வொரு ஒன்னாவதுனா ஒரு 10 குறள், ரெண்டாவதுனா 10 குறள்னு வச்சிருக்காங்க. எல்லா பாடத்திலும் எல்லா புக்லயும் இருக்கு.
ஒரு மனுஷங்கிட்ட தரம் பார்த்து பேசணும், நிறம் பார்த்து பேசப்படாது. சொல்லி வைங்க.
இது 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 போதுமானதை நீங்க நினைக்கிறீங்க? தமிழ் படிப்பிக்கிறதுக்கே பள்ளிக்கூடம் இல்ல, குறளை முழுமையா கொண்டு போய் சேர்த்ததில்லை. மாணவர்களுக்கு நீங்க இப்படி சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் 2 ஆண்டு காலம் ஆட்சி இருக்கு. இப்ப இது எப்ப படிப்பிச்சு எங்கே போய் வச்சு ஒப்பிப்பீங்க?
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
எங்க புள்ள கந்த சஷ்டி கவசத்தை படிச்சிருது, கோயில் கருவறையிலிருந்து பாட வாய்ப்பு இருக்கா? என்னை பார்த்து பேசுங்க நீங்க எல்லாம்.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, நன்னாரி பயல பிச்சு பிச்சு பிக்காளி ராஸ்கல் ஈத்த வவ்வாலுக்கு பிறந்த பயமில்ல. எட்டிக்கிட்டு மிதிச்சே தண்ணில அதுக்குள்ள போயிருவேன்.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? எடுத்துட்டு வா பார்க்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.